ஒரு துளி கூட டிசப்பாயிண்ட் ஆகாது. நான் ஏன் படம்னு சொல்லலை. சில படங்கள் வந்து மனசுல இருந்து சில சில விஷயங்கள் வந்து பேச வேண்டிய தருணம் தான் தருணம். இந்த மேடையும் அந்த மாதிரி ஒரு மேடை தான். இந்திரா வந்து என்னோட செவன்த் ஃபிலிம். நான் ஆறு படம் பண்ணியிருக்கேன். இந்த ஆறு படத்தில் ஏதாவது ஒரு படம் முடிச்சுட்டு வரும்போது ஒரு மூணு டிபார்ட்மெண்ட், நாலு டிபார்ட்மெண்ட் ஒரு வேவ் லென்த்தில் சிங்கோட இருக்கும். பட் இந்திரா மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு டே ஒன்ல இருந்து நான் ஸ்கிரிப்ட் கேட்டதுலேருந்து சபரீஷ் வந்து நரேட் பண்ண அந்த செஷன் எனக்கு ஒன்றும் ஞாபகம் இருக்கு. நான் எஸ் சொன்ன தருணத்துலேருந்து இர்ஃபான் பிரதர் தான் அந்த ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு வந்தார். அன்னைக்கு ஆரம்பிச்சது இந்த படம். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே எல்லாருமே ஒரு சிங்க்ல இருக்கிற ஒரு அபூர்வம் ஒரு ஃபிலிமுக்கு அது நடக்கிறது. அது டைரக்டர் சபரீஷ்ல ஆரம்பிச்சு, அச்சுவல் மியூசிக் டைரக்டர்ல ஆரம்பிச்சு, producer Irfan sir, Jaffer sir, எல்லாருமே. அதுக்கப்புறம் வந்த ஆர்டிஸ்ட்டும் அந்த மாதிரி தான் அமைச்சது. மேரி எஸ்பெஷலி, அவங்களுக்கு பாஷை தெரியாது. பட் இருந்தாலும் தமிழில் பட்டாசு தனுஷ் சாரோட ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்துக்குள்ள வரும்போது எனக்கு சில கன்சர்ன்ஸ் இருந்தது சபரீஷ்ல, எப்படி இந்த கேரக்டர் அவங்க எப்படி பண்ணிடுவாங்களா? ஏன்னா நான் தெலுங்கு படம் பார்த்துருக்கேன். தெலுங்குல அவங்க நிறைய படம் பண்ணியிருக்காங்க. அவங்க எப்படி சபரீஷ் புல் பண்ணிடுவாங்களா? இது ரொம்ப இன்டென்ஸான கேரக்டர், அவங்க பண்ணதே இல்லையே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ப்ரோ, பண்ண வச்சிடலாம் அப்படின்னாரு. அண்ட் நான் நினச்சி பார்க்கல, அவங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக அமைஞ்சிருக்கு இந்த படத்தில். அண்ட் அதுக்கப்புறம் கல்யாண் சார், அவர் வந்து நானும் சபரீஷும் அந்த கேரக்டர் யார் பண்ணலாம், யார் பண்ணலாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு சபரீஷ் வந்து கல்யாண் மாஸ்டர் பண்ணால் எப்படி இருக்கும்னு சொன்னார். எனக்கு கல்யாண் மாஸ்டர் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட், என் தம்பிக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட். ஸோ அவங்ககிட்ட இருந்து நம்பர் வாங்கினேன். நம்பர் வாங்கிட்டு I pass the number to Sabareesh. Sabareesh உடனே கல்யாண் மாஸ்டர்கிட்ட பேசி again he came on board. அவர் வந்த உடனே அவர் கேரக்டர் அகைன் படத்தை ஒரு விதமாக எலிவேட் பண்ணியிருக்கு. And thank you sir, thank you, done brilliant job இந்த படத்தில். அண்ட் சுனில் சார் சொல்லவே வேண்டாம். அவர் எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு. அண்ட் நான் வந்து இந்த மேடையில் நான் சொல்லி ஆகணும், சார் வந்து தெலுங்குல ஒரு I think அவர் பண்ணாத ரோல் கிடையாது, பண்ணாத கேரக்டர்ஸ் கிடையாது. ஆனால் தமிழில் இந்த பர்டிகுலர் கேரக்டர் அவர் பண்ண விதம் இருக்குல்ல, கமர்ஷியலாக ஆடியன்ஸ்க்கு என்ன பிடிக்கும், என்ன மாதிரி ஒரு எலிவேஷன் கொடுக்க முடியும்னு ரொம்ப அழகாக பண்ணார். அண்ட் எனக்கு வந்து சுனில் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Sir, I really love you because நான் வந்து ரஜினி சார் தான் வந்து ரொம்ப ஹம்பிள், லைக் அவ்வளோ அச்சீவ் பண்ணி ரொம்ப ஹம்பிளான ஒரு பர்சன் வந்து ரஜினி சார் தான் எனக்கு அப்படின்னு இருந்தது. பட் அதோட ஒரு ஸ்டெப் ஹம்பிளாக இருக்க முடியும்னா அது சுனில் சார் தான். ஏன்னா எனக்கு வந்து இந்த படம் போஸ்டர், இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், அந்த கிஸ் பண்ண போஸ்டர் கிடையாது. பட் இன்னொரு போஸ்டர், நான் அவர் இருக்கிற அந்த போஸ்டர் வந்து வெளியில இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே பேனர்ஸ் வந்து ரொம்ப அழகா ஜாஃபர் சார் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
அந்த மாதிரி ஒரு இடத்துல அவர் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணாரு. கால் பண்ணும்போது, வசந்த், இப்போதான் நம்ம பேனர் பார்த்தேன், போஸ்டர் பார்த்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த போஸ்டரை உன்னோட ஷேர் பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், சார் நீங்க சந்தோஷப்படுறதுக்கு எனக்கு பெருமையா இருக்கு சார், உங்களோட அந்த போஸ்டரை நான் ஷேர் பண்றது, நிஜமா சொல்றேன். அண்ட் அந்த அளவுக்கு ஒரு ஹம்பிளான பர்சன். அண்ட் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நான் உண்மையிலேயே சொல்றேன், வேற யாரும் அந்த ரோல் பண்ணியிருந்தாலுமே அவர் அளவுக்கு பண்ணியிருக்கவே முடியாது. அதான் உண்மை. அது நீங்கள் படம் ஆகஸ்ட் 22 பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்கிறேன்னு. And again Trident Arts Ravi sir வந்து இந்த ப்ராஜெக்ட் வரும்போது ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஒரு விதமான ஒரு புது எனர்ஜி, புது லைஃப் கொடுத்துருக்கீங்க சார் நீங்கள். ஆக்சுவலி நாங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து என்னதான் பண்ணலாம், எப்படி தான் இந்த படத்தை வந்து நம்ம வந்து பொசிஷன் பண்ணுறது, எப்படி தான் இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்து அதை வந்து அவங்க பிலீவ் பண்ணணும், நம்ம பிலீவ் பண்ணுறதோட அதை ஃபர்ஸ்ட் பர்சன் பிலீவ் பண்ணது ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் ரவி சார். அவர் உள்ள வந்தோடனே எல்லாத்துக்குமே ஒரு புது எனர்ஜி வந்தது, புது லைஃப் வந்தது. இந்த படம் இன்னைக்கு ஆடியன்ஸ் வந்து நம்புறாங்க, இந்த படம் நல்லா இருக்குன்னு ஒரு சின்ன நம்பிக்கை இன்னைக்கு இந்த இடத்துல மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் வரப்போற மீடியா ப்ரெஸ் நீங்க கேரி பண்ற ரிப்போர்ட்ஸ் இதுல வந்து ஆரம்பிக்கிற இடம் வந்து அந்த பிள்ளையார் சொல்லி போட்டது Trident Arts Ravindran sir. Thank you sir, it means a lot, means a lot sir. நீங்கள் இந்த ப்ராஜெக்ட் உள்ள வந்து அதை ஓன் பண்ணது வந்து it's really really heartfelt thanks sir. And Sanjay பிரதர்கிட்ட நான் சொல்லி ஆகணும், அவர் வந்து always been a friend and well wisher. And back எண்டில் அவரும் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு இந்த படம் ட்ரைடன்ட் சார் உள்ள போகிறதுக்கு. Thank you Sanjay, means a lot, means a lot, means I mean love you so much for that. And Indira வந்து எனக்கு என்ன மாதிரி ஒரு படம் அப்படின்னு சொல்லணும்னா, என் ஃபர்ஸ்ட் படம் தரமணி அப்படின்னு ஒரு படம் ராம் சார் கொடுத்தாரு. அதில் இன்ட்ரடியூஸ் ஆகி அப்புறம் ராக்கின்னு ஒரு படம் பண்ணேன், அஸ்வின்ஸ்னு ஒரு ஹாரர் பண்ணேன். ஒரு ஒரு படமுமே ஒரு ஒரு ஜானராக டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னு எப்போவுமே நினச்சது உண்டு. அது வந்து உங்களோட சப்போர்ட், உங்களோட லவ் தரமணியில் கொடுத்தீங்க, ராக்கியில் கொடுத்தீங்க, அஸ்வின்ஸ் ஒரு ஹாரர் படம் பண்ணும்போது கொடுத்தீங்க. அதுலேருந்து தொடர்ந்து ஜெயிலர்னு ஒரு படம் பண்ணேன். அதில் ரொம்பவே லவ் பண்ணீங்க ஆக்சுவலாக. அது வந்து நான் ஒரு ஒரு ஸ்டேட் போனாலும் சரி, ஒரு ஒரு கண்ட்ரி போனாலும் சரி, your love was immense. அந்த விதத்தில் இந்திரா வந்து இன்னொரு படம் என் லைஃப்பில், என் கெரியரில் ஒரு முக்கியமான படம். அதே என் கெரியரில் என் லைஃப்பில் ஒரு முக்கியமான படம்னு சொல்கிறேன்னா, சில படங்கள் மட்டும்தான் மனசில் தோணும் ஒரு ஆக்டருக்கு, இந்த படம் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான படமாக நம்ம லைஃப்பில் இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ என் கெரியரில் தரமணி, ராக்கி எந்த அளவுக்கு எனக்கு பர்சனலாக முக்கியமோ, இந்திரா வந்து ஆடியன்ஸ் மத்தியிலுமே ஒரு முக்கியமான படமாக அமையும். ஏன்னா ஆல்வேஸ் த்ரில்லர் படங்கள் தமிழ் ஆடியன்ஸ் வந்து என்றைக்குமே கைவிட்டது கிடையாது. கடைசியாக நம்ம வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு த்ரில்லர், இல்லை ரொம்ப பம்ப்டப்பான ஒரு த்ரில்லர் பார்த்தது வந்து ராட்சசன் அண்ட் போர்த்தொழில். இந்த ரெண்டு த்ரில்லர்ஸ்க்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் வந்து ஒரு கேப் இருந்தது. அந்த கேப் இந்த வருஷத்தில் ஏன் படம்னு சொல்ல, Indira will be one of the best thriller films in Tamil cinema, right? இது வந்து நான் வந்து ஏதோ கான்ஃபிடென்ட்டாக பேசல, நான் படம் பார்த்துட்டேன்.
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு அந்த நம்பிக்கை கொடுக்கறதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் தேட்டரில் வந்து அந்த படத்தை பாருங்க. நான் எதனால இந்த வருஷத்தோட பெஸ்ட் த்ரில்லர் ஃபிலிம் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த படத்தோட டேட் ஆகஸ்ட் 22 ஃபிக்ஸ் பண்ணும்போது நிறையா பேர் நிறைய விதமான ஒரு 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 விஷயம் சொன்னாங்க. 22nd வந்து வரீங்களே, ஒன் வீக் தான் இருக்குது கூலி வரத்துக்கு, ஆகஸ்ட் 14 வரீங்க, ஐ மீன் ஆகஸ்ட் 14 கூலி வருது, ஒன் வீக் போதுமா, 8 டேஸ் போதுமா உங்கள் படம் நிற்கிறதுக்கு அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 14 கூலியும் வந்து பாருங்க. ஏன்னா ரஜினி சாரும் என்னோட அப்பா தான். I really love him so much. And 8 days கழிச்சு கூலி வர, ஐ மீன் 8 டேஸ் கழிச்சு இந்திரா வரும்போது நீங்களும் இந்திரா எல்லாருமே தேட்டரில் வந்து பாருங்க. ஏன்னா ஜெயிலருக்கு அப்புறம் ஒரு 8 டேஸ் கேப்பில் சாருக்கும் எனக்கும் ஒரு படம் வர்றது வந்து எனக்கு பெருமை. அண்ட் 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 படங்களுக்கும் அது ஒரு நல்ல விஷயம். ஒரு பெரிய படம் வரும்போது ஒரு 8 நாள் கழிச்சு இந்திரா வரும்போது அந்த படம் வந்து ஆடியன்ஸ் நீங்கள் தேட்டரில் வந்து நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்கிற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் என் மனசில் இருக்குது, என் ஹார்ட்டில் இருக்குது. அண்ட் கூலி பாருங்க, இந்திராவும் பாருங்க. அண்ட் எந்த விதத்துலேயும் டிசப்பாயிண்ட் ஆகாது. இதெல்லாம் தாண்டி ஒரு படம் வந்து ஒருத்தர் வந்து எடுத்து ப்ரொடியூஸ் பண்ணி அதை வந்து மக்கள்கிட்ட சேர்க்கிற ஒரு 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 தருணம் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஆக்டராக ஒரு ஒரு படமே ஒரு ஒரு மாதிரி பயமாக இருக்கும். இந்த படம் எப்படி போய் ஆடியன்ஸ்ல போய் சேருமா, ஆடியன்ஸ்ல போய் கரெக்டாக இந்த படத்தை பொசிஷன் பண்ணிட முடியுமா அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் இந்த ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும், எப்படியாவது இந்த படம் கரெக்டாக பொசிஷன் ஆயிடும், பொசிஷன் ஆயிடும். பட் இந்திரா பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த ஒரு ப்ரெஷர் இல்லை, அந்த ஒரு நர்வஸ்னஸும் இல்லை. ஏன்னா ஜாஃபர் சார், thank you sir. நீங்கள் வந்து பண்ணுற விதம் எனக்கு தெரிஞ்சு எந்த ப்ரொடியூசருமே இந்த எஃபோர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அவர் இந்த ப்ராஜெக்டை லவ் பண்ணுற விதம் இருக்குல்ல, அது சினிமாவை லவ் பண்ணுறது. சினிமாக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவர்கிட்ட நான் வந்து கம்மியாக தான் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். பட் அவர் சொல்லும் போது சொல்ல, ஏதாவது நான் பண்ணணும் சினிமாக்கு, ஏதாவது ஒரு பண்ணணும், really love this so much அப்படின்னு. Thank you sir. I mean really means a lot. இந்த படம் யாருக்காக ஜெயிக்கிறதோ இல்லையோ, உங்களுக்காக கண்டிப்பாக அந்த படம் ஜெயிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you sir. I mean நீங்கள் நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணணும், நிறைய பேர்த்துக்கு இன்னும் நிறைய லைஃப் தரணும். அது எல்லாத்துக்குமே உங்கள் மனசு தான் காரணம், அது எனக்கு தெரியும். And thank you sir, thank you so much. இந்த படம் சபரிஷ் மாதிரி நிறைய டைரக்டர்ஸ்க்கு நான் ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ் வந்து புது டைரக்டர்ஸ் வந்து அருண் மாதீஸ்வரன் ராக்கி, தருண் தேஜா அஸ்வின்ஸ், அதுக்கப்புறம் ஒரு ரொம்ப தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப முக்கியமான டைரக்டர் சபரிஷ். அதில் வந்து நான் இன்னைக்கு சொல்கிறேன், இந்த ஸ்டேஜில் நான் வந்து சொல்ல, நான் வந்து எக்ஸாஜரேட் பண்ணல. அடுத்த இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு 1 வீக்கோ 10 டேஸ்லேயே அவர் தனுஷ் சாருக்கே படம் பண்ணுவார். அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. எப்படி அருண் வந்து ராக்கி முடிச்சுட்டு கேப்டன் மில்லர் பண்ணுறாரோ, இந்த தருணத்தில் நான் சொல்கிறேன், அதுக்கான எல்லா பொட்டென்ஷியலும் இருக்கிற ஒரு டைரக்டர். அண்ட் ஏன்னா அந்த படம் அந்த மாதிரி வந்திருக்கு. Indira's come out so beautifully. Press and media, இது வந்து உங்கள் படம். நான் வந்து எப்படி நான் வந்து ராக்கிக்கோ அஸ்வின்ஸோ சொன்னனோ, இந்த படம் நீங்கள் தேட்டரில் வரும்போதுக்கு முன்னாடி will show you press show. இந்த படம் நீங்கள், நான் பர்சனலாக கேட்டுக்கிறேன், நிறைய பேர்த்தோட லைஃப் இருக்கு. ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம். இது உங்க படமா எடுத்து நீங்க ஓன் பண்ணி பண்ணுவீங்க. ஓன் பண்ணி இந்த படத்தை எல்லா ஆடியன்ஸ்க்கும் போய் சேர்த்து சேர்த்து விடுவீங்கன்னு நம்புறேன். Thank you, thank you so much. Thank you to everyone. அதாவது சார், சுனில் சார் சொன்ன மாதிரி first floor, second floor, third floor, ground floor எல்லாத்துக்குமே thank you, thank you, thank you.
Thank you so much, sir. I think ஒரு ஹார்ட் ஃபெல்ட் கான்வர்சேஷனாக இருந்தது. நத்திங் ஃபெல்ட் எக்ஸாஜரேட்டட். நீங்கள் தோன்றதை பேசியிருக்கீங்க. This film will truly be a good success and in fact மொத்த டீமோட ஒரு பெரிய எலிவேஷனாக இருக்கும்போது all the very best. Thank you once again.
Thank you, thank you, thank you. Lovely to have you here. பியூட்டிஃபுல்லாக ஹாஸ்ட் பண்ணுறீங்க.
Thank you.
நான் பயந்துட்டே இருந்தேன், யார் வந்து ஹாஸ்ட் பண்ண போகிறாங்க. அது ரொம்ப முக்கியம். இவ்வளோ பெரிய க்ரௌடு இவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அது உங்களோட சிறப்பாக யாரும் பண்ண முடியாது. Thank you, thank you.
Thank you so much. Thank you. Means a lot.
And நான் கண்டிப்பாக ஷோக்கு வருவேன். எல்லாரும் வந்துருங்க. எல்லாரும் சேர்ந்து ஒன்றா ஜாலியாக பார்த்துக்கலாம்.
த்ரில்லர் படம் பிடிக்குமா கெமிக்கு?
ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பயம்.
ரொம்ப பயம்னா இந்த படம் வந்து இன்னும் ஜாலியாக இருக்கும். அட்ரினலின் ரஷ் அப்படியே ஏறும் அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
கத்துறது எல்லாம் இந்த சைட்லேருந்து வருங்க ஒரு ஒரு சீனுக்கு.
ஸோ நமக்குலாம் அப்படியே திகில் திகிலாக இருக்கும் போது, but that is the element and flavour.
அதுதான் Thrill. So Thriller படத்துக்கு அந்த த்ரில் இல்லைன்னா வேஸ்ட்.
Yeah.
ஸோ பாட்டெல்லாம் கேட்டிருக்கேன், பியூட்டிஃபுல்லாக இருக்கு. அண்ட் படத்துக்கு
பாட்டெல்லாம் கேட்டிருக்காங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கெமி வந்து பாட்டை பற்றி பேசிட்டு அவங்க பாடாம இருந்தா எவ்வளோ பெரிய குத்தமா இருக்கும். நமக்கு வேற இந்த இது வந்து எல்இடி கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணுது. அந்த ஒரு 2 மினிட்ஸ் கேப்ல கெமியோட ஒரு பாடல் உங்களுக்காக இதோ.
ஏஞ்சல், நோ. ஏங்க, நான் பாடலாம் மாட்டேன். ஏஞ்சல் கூட பாடினா நான் பாடுவேன். எப்படி?
அவ்வளோதான். கெமியோட ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் என்னால பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பண்றேன். ப்ளீஸ் கெமி,
எனக்கு பாட்டு வராதுங்க. இந்த குரல்ல பாடினா நீங்களாம் தாங்குவீங்களா?
ப்ளீஸ், என்ன பாட்டு வேணும்?
ஏஞ்சலின் பாடட்டும், நான் வேணா கூட ஆடுறேன். எப்படி?
இப்போ கெஸ்ட் நீங்க மேம், பாடுங்க.
நம்ம சிங்கர் சார் வந்தாருன்னா.
அன்போடு உங்களுக்காக பாடுறாங்களா? எப்படி? 5 6 7. லிரிக்ஸ் தெரிஞ்சா ரொம்ப அழகா பாடிடுவாங்க. எந்த பாட்டுனாலும் பாருங்க, தீவிரமான ஒரு ஃபேன் சொல்றாரு, எந்த பாட்டு நீங்க பாடினாலும் பரவாயில்லன்றாரு. ரைம்ஸ் பாட்டுனா கூட அவர் ஏத்துப்பாங்க. ரெடி, 5 6 7 8.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா?
பொன்மணி.
நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது.
Thank you Kemi. நம்மளோட
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. ஃப்ளாஷ் சித்தர் டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.